எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நம்ம ரமேஷ் டெம்பிள் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாகவே வரும். இப்போ வந்து எங்கள் அப்பா சொல்வார், அதுக்கு நான் கொஷின் கேட்பேன். நீங்கள் டவுட்லாம் நானே கொஷின் கேட்குற மாதிரி கேட்டு அது உங்களுக்கும் டவுட் வந்து சால்வ் ஆகும்.
ஸ்ரீ சாஸ்தா டூர் மூலம் Shirdi க்கு போனோமா. நம்ம காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏழரை மணிக்கு போனோம். எட்டு பத்துக்கு train வந்தது. train ஏறி சென்னைக்கு போனோம். போகிற வழியில் சாஸ்தா டூர் வந்து டிஃபன் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. சப்பாத்தி, தக்காளி சட்னி சாப்பிட்டு முடிச்சுட்டு நாற்பதுக்குன்னு ஒரு train போச்சு. போயிட்டு அங்கேருந்து நாங்கள் பார்க் ஸ்டேஷன் போயிட்டு பார்க் ஸ்டேஷன்லேருந்து ரோட் கிராஸ் பண்ணி சென்ட்ரல் போய் சென்னையில் சென்ட்ரல் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம்.
ஆ,
அப்புறம் பன்னெண்டு மணிக்கு train வந்துடுச்சு. பதினோரு பிளாட்ஃபார்மில் லஞ்சு ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. சாம்பார் சாதமும் தயிர் சாதம், தக்காளி, ஆமாம், கத்திரிக்காய் பொரியல் சாப்பிட்டோம்.
மும்பை எக்ஸ்பிரஸ்லேயேவா?
ஸ்லீப்பர் கோச்சில் இருந்துச்சு நமக்கு. எனக்கு அப்பர் சீட் கொடுத்துருந்தாங்க. அதில் ஏறி நான் படுத்து தூங்கிட்டேன். காலைல ஆறே முக்கால் மணிக்கு டவுன் ரயில்வே ஸ்டேஷனில் போய் நின்றுச்சு.
அப்படின்னா அது ஒரு ஸ்டேஷனா?
ஆமாம், அது ஸ்டேஷன் மும்பைக்கு முன்னாடி ஒரு நூறு கிலோமீட்டர் முன்னாடி டவுன், அதாவது பூனேக்கு முன் ஸ்டாப், பூனேக்கு முன்னாடி ஸ்டாப் ஏதோ அந்த இடத்துல போய் நின்னோம்.
ஆ,
பஸ்ஸு ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க
சாஸ்தாலேவா?
சாஸ்தா டூர்லேயே. பஸ்ஸு அங்கே லோக்கலில் சுற்றுறதுக்கு ஃபுல்லாக ஸ்ரீ Shirdi அப்புறம் எல்லா ஊரும் போகிறதுக்கு பஸ்ஸில் ஏறிட்டோம்.
ஆ,
ஏறி கொஞ்ச தூரம் போய் ஒரு சத்திரத்தில் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகி அங்கேயே டிஃபன் கொடுத்தாங்க. ஒரு ஒன்றே முக்கால் Shirdi போய் சேர்ந்துட்டோம்.
ம்
அங்கே போன உடனே ஒரு ஹோட்டலில் ரூம் கொடுத்தாங்க. பதிமூணு ஃபேமிலி பதினாலு ஃபேமிலி வந்தாங்க. மொத்தம் நாற்பத்தஞ்சு பேர். அவங்க எல்லாருக்குமே ஹாலுக்கு என்ன எப்படி எப்படி ரூம் வேணுமோ, நாலு பெட்ரூம் என்ன நாலு பெட்ரூம், மூணு பெட்ரூம் என்ன மூணு பெட்ரூம், எங்களுக்கு ரெண்டு பெட்ரூம்.
ம்
ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அது நம்ம தமிழ்நாட்டு சமையல் அங்கே போயிட்டு கிடைக்கிறது பெரிய விஷயம். தமிழ்நாட்டு சமையலே பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர், அப்பளம், கூட்டு, பொரியல், ஊறுகாய் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டோம். Shirdi சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டோம். ஒரு கோணி கொடுத்துட்றாங்க. எல்லாருமே அந்த கோணியில் செருப்புலாம் போட்டு அவங்க கொடுத்தா டோக்கன் ஒன்று கொடுத்துருவாங்க எல்லாருக்குமே சேர்த்து. அது இரநூறுபா டோக்கனில் போகணும் ஸ்பெஷல் தரிசனத்தில்.
இரநூறுபா டோக்கன்னா கிட்ட போய் பார்க்குற மாதிரியா?
ஆ முக்கியமான விசேஷம் என்னன்னா, நாலு மணிக்கு போனதால் அப்போ ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு வந்து ஆரத்தி இருக்குது.
ம்,
அதுக்கு முன்னாடி வந்து நம்ம தொட்டு கும்பிட்டு கும்பிட முடியாது. டோர் க்ளோஸ் பண்ணிட்டுருவாங்க.
சும்மா பார்த்துட்டு தான் போகணுமா?
பார்த்துட்டு போகலாம், தொட்டு கும்பிட முடியாது. அந்த டைம் மட்டும் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் மட்டும் அந்த டோர் திறந்துக்கிறாங்க.
அவரோட ரியல் சமாதியா அது?
ரியல் சமாதி.
ம்.
அதை பற்றிலாம் நம்ம கூட கைடு ஒருத்தர் வந்தார். அவர் வந்து என்ன டீட்டெயில்ஸ் இருக்காரு, அதுவும் பின்னாடி பார்க்கலாம் நம்ம. என்ன நாலரை மணிக்கு சுவாமிலாம் கும்பிட்டுட்டு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்தோம் எல்லாருமே. துவாரகமாயின்னு சொல்லிட்டு அவர் வந்து உட்கார்ந்த இடமா, அதுதான் வந்து மூலஸ்தானம் மாதிரி.
அது யாரு?
சாய்பாபா உட்கார்ந்த இடம் அதுதான் மூலஸ்தானம் மாதிரியாம், துவாரகமாயின்னு சொல்லிட்டு அந்த இடம் பார்த்தோம்.
ம்.
அங்கே தியானம் பண்ணுறாங்க எல்லாரும் நல்லா.
அது மூலஸ்தானம். அப்போ அந்த இது சமாதி
இவர் சமாதி வந்து அவரோட சமாதியானது இந்த இடம் உட்காந்து அவர் எல்லாருக்கும் உடம்பு சரியாதவங்களாம் சரி பண்ணியிருக்காரு.
அதெல்லாம்.
அப்புறம் வந்துட்டு நோய் நொடி உள்ளவங்களாம் எல்லாரையும் கிளியர் பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் சொல்கிறதெல்லாம் அங்கே உட்காந்த இடத்துல நடந்திருக்கு.
ம்.
ஆ அதுக்கு முன்னாடி வேப்ப மரம் இருந்துச்சு. அவர் பதினாறு வயசுல அந்த வந்து உட்காந்தாராம்.
ம்.
அதோட வேப்ப மரம் வந்து அங்கே இருந்துச்சு. அந்த வேப்ப மரத்தில் ஒரு விசேஷம் என்னன்னு கேளு.
என்னது?
அங்கே வந்துட்டு அந்த வேப்ப மரத்தில் விழ விழுற இலைய நம்ம சாப்பிட்டா கசக்காதான், எல்லா இடத்துலையும் கசக்கும், அங்கே தித்திக்கும்.
ம்.
அந்த மாதிரி விசேஷமாக அவர் தியானம் செஞ்ச இடத்துல
வெளியே காஞ்சிபுரத்தம் அந்த மாதிரி எடுத்துன்னு வந்தா
வந்தால் கொஞ்சம் கசக்குது. அங்கே மட்டும்தான் இன்னைக்கு இருந்துட்டாங்கன்னா அந்த இலை நம்ம எடுக்க முடியல, எல்லாத்தையும் இது போட்டு கவர் பண்ணிட்டாங்க. எதுவும் கீழே கொட்டினா கூட எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ.
ஆஞ்சநேயர் கோயில் இருந்துச்சு, அது பார்த்தோம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அன்னைக்கு வந்து ஹோலி பண்டிகை.
ம்.
அங்கே ஒரு விசேஷமாக எல்லாரும் வந்து தேங்காய் எரிக்கிறாங்க. அது நம்ம வேண்டிக்கின்னு அதில் போட்டால் அது வந்து பலிக்கும்னு சொல்லிட்டு அங்கே ஐதீகமாக சாமியை வேண்டிக்கின்னு, அதான் துவாரகமாயின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, இவரோட சாய்பாபாவோட இருந்த இடம்.
அது என்ன சாமி இது? சாய்பாபாவேவா?
அந்த இடத்துல இதை போட்டு எரிக்கிறாங்க, தேங்காய் எல்லாம் போட்டு.
ம். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள்,
இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லோயஸ்ட் ப்ரைஸில் Shirdi க்கு போகணுன்னா ஸ்ரீ சாஸ்தா டூரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.